எனக்கா தேர்தல் எப்படி போக போகுது நாட்டு?
தேர்தல்லாம் என்னத்த போகுது? இங்கே முடிஞ்சவன் வர்றான், முடியாதவன் தொலைகிறான்.
ஏடிஎம்கே கொண்டு வாய்ப்பு இல்லையா?
அவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கொஞ்சம் கம்மி.
ஆ திமுக தானே?
ம் ஆமாம், இவங்க பத்து வருஷம், அவங்க பத்து வருஷம் தலையெழுத்து.
ஐயோ ஆ
ம்
ஐயோ பையன் வந்தாங்க ஒன்றும் பண்ண முடியாதே.
அவ்வளோதான்.
இதுக்கு மாதிரி மேலே விட மாட்டேன், முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ
அவங்க இருக்க வரைக்கும் இவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ஆனால் திமுக வரணும் ஏகப்பட்ட உள்ள தள்ளிடுறாங்க.
ம்
ஏ ஏகப்பட்ட அமைச்சர் உள்ள பிஜேபி.
அவ்வளோதான். ஆமாம், இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற ஓ ஆமாம்,
நீ வேணா வேடிக்கையா பாரு,
நல்லாயிருக்கும்.
பாதிக்கு மேலே ஆட்சி கலப்பிட்டாங்க. கோ
பாதியிலேவா?
ஆட்சியே கலப்பாங்க அவங்க.
ஆ
அவங்க எதுவாச்சும் ஒரு வில்லங்கத்தை பண்ணி விட்டு சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னு ஆட்சியை கலக்கி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு
அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க தான், பார்க்க பார்க்க மாட்டாங்கலாம் நான் சொல்லலை.
அந்த வேலையும் செய்யாக்க அவங்க.
ஆ என்னத்தையும் பண்ணிட்டு போகிறாங்க போ. நம்மெல்லாம் உழைச்சா தான் சாப்பாடு. அந்த அண்ணன் மயந்தான் போல இருக்காப்லையா? எங்க நடுறாப்லையா?
இதோ வந்துட்டோம் நாங்க கிட்ட.
அவங்க மயந்தானே?
ஆஹா வேற ஆளு.
ஆ கொக்கு பற பற, குருவி பற பற. பாருங்க எவ்வளோ எல்லாம் கொக்கு உட்காந்துருக்கு.
இதோ வந்துச்சு பாருங்க வண்டி.
ஆ செம்மையா இருக்குல்ல, எல்லாம் பறக்குது வெள்ளை வெள்ளை. ஏன்டா இதுல திருப்படா ஆங்கண்ணே?
இங்கே நம்ம அவர் கொட்டுற மாதிரி திருப்பினா என்ன? இல்லை வந்துருவாரா?
அங்கே எங்கன கொண்டு நிப்பாட்ட முடியும்? அவரே வந்துருவாரு.
வந்துருவாரா? அவ்வளோதான். இதுக்கே இங்கே ஒன்று தன்னை கட்ட முடியலையா? இதில் வேற நிறைய போலையான்னு வேற கேட்குற. நிறைய அது போட்டேன், ஆனால் நட்டோம், அதனால போகல. இல்லையே தெரியல, ஒன்றும் சொல்லலையே. அவர்கிட்ட கேளு, மானன்ட்ட. நான் யார்ட்டையும் கேட்கலையே. யார்கிட்ட கேட்க? புதுவைய சொன்னாரே அண்ணே, குண்டு நெல்லு. அப்புறம் கேளு அவர்கிட்ட, மானண்ணன்ட்ட கேளு. ஆ தனக்கா சொன்னான்னு சொல்லு. தனக்கா தனக்கா சொல்றான்னு கேளுடா. அவர் என்ன வேணும் உனக்கு? யார் மையனே? தனிக்கடா வண்டி.
இல்ல, ஆறு மணிக்கு மேல வர வேணாம். நெல்லை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவங்க போய் காட்டுங்க.
ஆ ஆ
நெல் எடுத்து நெல் எடுத்துட்டு வர சொன்னாரு ரெண்டு மில்லுக்காரங்கள்ட்ட போய் காட்டுங்க.
யார்கிட்ட? ஆ
இப்போ ஆனந்த் நேரத்தையும் சொன்னாரு, போய் காட்டிட்டு போன நீங்க.
ஆ ஆனந்தா ஆனந்தனா கொண்டே காமிக்க சொன்னாங்களா?
ஆனந்தேக்கா. ஆ, நெல்லை போய் நீங்க கொஞ்சம் காமிங்கக்கா.
ஆ
ஒரு பையன் எடுத்துட்டு போய் காமிங்க.
ஐயோ இது வேறயா? ஏன் ஆறு மணிக்கு மேல கேட்க வாங்க மாட்டாங்களா? ஏன்
அக்கா, மணி ஆயிடுச்சுக்கா, நீங்க எடுத்துட்டு போங்கக்கா. மணி அஞ்சு முப்பத்தி ரெண்டு ஆச்சு.
யார்கிட்ட கொண்டு போய்
உங்க நம்பர் சொல்லுங்க. நீங்க அஞ்சு பேர் வர சொன்னாங்கன்னா அங்கே போன் அடிங்க.
எங்க கொண்டு போக கொண்டாட சொன்னாராமா? இந்த மாதிரி
அக்கா, மாணவன் எனக்கு அடிச்சு பேசுங்கக்கா, நம்பர் தரேன்.
என்கிட்ட நம்பர் இருக்குடா.
அடிச்சு பேசுங்கக்கா. மாணவனுக்கு அடிச்சு பேசு.